ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்கும் விட்டுருக்காங்க. ஸோ எல்லா அப்ளிகேஷன் வந்து போயிட்டு இருக்குது. இந்த அப்ளை பண்ணும்போது PSTM பிஎஸ்சிக்கு வந்து வைக்கலாமா, யார் யார் அப்ளை பண்ணலாம், யார் யார் அப்ளை பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு சின்ன டீட்டெயில் நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பிசி அப்ளிகேஷன்ல போடும்போது PSTM தமிழ் வழி சான்றிதழ் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு தமிழ் வழி சான்றிதழ் வாங்குறதே ஒரு பெரிய கஷ்டமா தான் இருக்குது. சரியா, வாங்கியாச்சு, அப்ளை பண்ணலாமா வேணாமா? நான் ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஸோ அப்ளை பண்ணலாமா வேணாமான்றத கமெண்ட்ஸ்ல நீங்களே சொல்லுங்க, சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் PSTM அப்படின்னு சொல்லும்போது person study with Tamil medium, சரியா? ஒருத்தர் வந்து தமிழ் வழியில் படிப்பது சான்றிதழ் அவங்களுக்கு இருபது பர்சன்ட் ப்ரிஃபரன்ஸ், அவ்வளவுதான், முன்னுரிமை தான், இது கோட்டா கிடையாது. First of all you should understand that this is not a quota, சரியா? This is preference, அவ்வளவுதான். தமிழ் வழி படிச்சவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, முன்னுரிமை அளிக்கிறாங்க, அவ்வளவுதாங்க. இது வந்து இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு அப்படிலாம் கிடையாது. முன்னுரிமை அப்படின்றதுக்கும் இடஒதுக்கீடுன்றதுக்கும் ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரியா? நமக்கு வந்து ஒரு வேக்கண்ட்டை ஃபில் ஃபில் பண்ண போறாங்கன்னா எல்லா எல்லாம் எந்த போர்டா இருந்தாலுமே சரி ஒரே மாதிரி தான் ஃபாலோ பண்ணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் டர்ன் அவங்களுக்கு வந்து முப்பத்தோரு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சிஸ். ஸோ ஏற்கனவே ஏதாவது பெண்டிங் வேக்கன்ட் இருந்தால் அதை ஃபில் ஃபில் பண்ணும். தேர்ட் ஒன் அப்படின்னு இருக்கும்போது ரிசர்வேஷன் கோட்டா, அதாவது பார்த்தீங்கன்னா கோட்டா அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜுக்கு B C, B C Muslim, S C, S T, M B C, S அந்த மாதிரி எஸ்சிஏ, ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா அதில் அப்புறம் பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு தனித்தனியாக பிரித்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா அதுக்குள்ள போகும்போது sports quota, ward quota, minister ward, ex serviceman, so இந்த மாதிரி பார்த்தோன்னா நினைப்பாங்க இதுக்குள்ள சப்டிவிஷன்ஸ்குள்ள பிரிச்சு எடுத்துட்டு போயிருப்பான். இதுதான் ஜென்ரல் கான்செப்ட். இப்போ PSTM வந்து என்று கிடக்கும் போது நீங்க என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்றதை பொறுத்து தான் PSTM அப்ளை பண்ணலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணலாம். ஒருவேளை நீங்க டென்த்து படிச்சிருக்கீங்க, பிளஸ் டூ படிச்சிருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் தமிழ் வழினா நீங்க தாராளமா பிசிக்கு என்ன பண்ணிக்கலாம், தமிழ் வழி சான்றிதழ் அப்ளை பண்ணிக்கலாம். பட் நீங்க அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணாட்டியும் பெரிய அளவுக்கு டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணாது ஆஸ் பர் பிசி எக்ஸாம், சரிங்களா? பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த PSTM பெரிய அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணாது. ஒருவேளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வரைக்குமே தமிழ்ல தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா மினிமம் ஒரு டிகிரி தமிழ் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஸோ நீங்க என்ன பண்ண தேவையில்ல, அவசரப்பட்டு பிசிக்கு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ பிசிஏ எஸ்ஐ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டுத்துக்கும் நான் வந்து PSTM வைக்கிறேன், பிசிக்கு வாங்கினா அதே PSTM எஸ்ஐக்கும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில நேரத்துல என்ன பண்றாங்கன்னா PSTM என்பது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸோ அதை நான் இப்போ வந்து ரெஃபரன்ஸ்ல காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அதுல அதன்படி என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை நீங்க வந்து PSTM வாங்கி வச்சிருக்கீங்க, எஸ்ஐக்கு நான் அப்ளை பண்ணிட்டேன், பிசிக்கு நான் அப்ளை பண்ண போறேன்னா பிசி எக்ஸாம் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஒருவேளை நீங்க செலக்ட் ஆயிட்டு பிஎஸ்டிஎம்ல வேலை வாங்கிட்டீங்கன்னா எஸ்ஐல அந்த PSTM உங்களுக்கு கட் ஆயிடும். எஸ்ஐல அந்த PSTM வந்து உங்களுக்கு கட் பண்ணிருவாங்க. ஸோ அதனால ஒருவேளை எஸ்ஐக்கோ இல்லை குரூப் டூவோ இல்லை குரூப் ஒன்னோ அந்த மாதிரி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னா ஸோ PSTM யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணுங்க. பிசிக்கு நீங்க என்ன பண்ண தேவையில்ல, உங்களோட PSTM ப்ரிஃபரன்ஸை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? ஸோ ஏன் இப்படி தெளிவாக பேசுறேன், எப்படி உங்களுக்கு ரெஃபரன்ஸ் காட்ட போறேன்னா, இதுதான் பார்த்தோன்னா நமக்கான ரெஃபரன்ஸ். சரியா? ஸோ இங்க வந்து பார்த்தோன்னா PSTM கான்செப்ட் கொடுத்துறாங்க. ஸோ இது வந்து the learned counsel stated that the reservation under P S T M, reservation under P S T M. So இது வந்து பார்த்தோன்னா ஒரு கான்செப்ட் கொடுத்துறாங்க. Under P S T M could not be availed only once, but the respondent had granted such reservation to in service candidate in service candidate அப்படின்னு கொடுக்கும்போது, ஸோ வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு வாட்டி வாங்கிட்டு மறுபடியும் என்ன பண்ண முடியாது, வாங்க முடியாது. ஒரு வேளை இந்த மாதிரி நீங்க பிசி கிளியர் பண்ணிட்டீங்க, பிசிக்கு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம் வருது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல PSTM திரும்ப யூஸ் பண்ண முடியாது. அதுதான் இந்த டேட்டா வந்து கொடுக்குது. So who had earlier been granted that particular reservation when they were initially selected as constable. ஒருவேளை நீங்க வந்து கான்ஸ்டபிள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் பிசிக்கு எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா அந்த கான்ஸ்டபிள் ரிசர்வேஷன் கோட்டா கேட்க முடியாது அப்படின்றத கொடுக்குது. The learned counsel argued that that was violative of rules and more particularly G O number இருநூத்தி முப்பத்தி நாலு dated பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, which provided that P S T M reservation can be availed only once by a direct recruitment. இப்போ நேரடியா இப்போ பிசி டு எஸ்ஐ இந்த ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல இங்க போகும்போது PSTM ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த பாயிண்ட் பாருங்க. Care should also be taken that P S T M reservation is applied only once while applying for a public post and not for second time. சரியா? நீங்க ஒரு எக்ஸாமா பொது தேர்வுக்கு வந்து எழுத போறீங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும், ஒரு வாட்டி தான் அப்ளை பண்ண முடியும், மறுமுறை PSTM reservation கேட்க முடியாது அப்படின்றத கொடுத்துட்டாங்க. If any one of the departmental candidate had already been selected under the P S T M reservation, they cannot be considered under P S reservation under this notification. சரிங்களா? ஒருவேளை நீங்க ஏற்கனவே PSTM வச்சு வேலை வாங்கிட்டீங்க, மறுபடியும் அடுத்த ஹையர் போஸ்டிங் போகும்போது PSTM APPLY பண்ணீங்கன்னா நீங்க PSTM கேண்டிடேட்டா எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்றத தெளிவா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஒருவேளை நீங்க யாரையாச்சும், நான் டிகிரி லெவல் வச்சிருக்கேன், நான் எஸ்ஐ அப்ளை பண்ணியிருக்கேன், ஸோ எஸ்ஐக்கும் நான் PSTM யூஸ் பண்றேன், பிசிக்கும் PSTM யூஸ் பண்றேன் அப்படின்னா நீங்க இந்த டைரக்ஷனை கொஞ்சம் பார்த்துட்டு தெளிவா அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுங்க, ஸோ அப்ளை பண்ண பாருங்க. ஸோ இது வந்து டேட் எப்போ கொடுத்துருப்பான்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? ஸோ இந்த இருபத்தஞ்சுல புது டைரக்ஷன் தான் இது வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுங்க, ஸோ உங்களுக்கு PSTM நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. ஒருவேளை நான் வந்து PSTM வச்சிருக்கேன் அப்படின்னா டென்த் தான் படிச்சிருக்கேன், ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கேன், டிகிரி எங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் வருது அப்படின்னா நீங்க தாராளமாக PSTM APPLY பண்ணலாம். ஒருவேளை நான் வந்து ஃபுல்லாவே ஸோ ஒன்னாவதுலேருந்து டிகிரி வரைக்குமே நான் தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை ஹையர் போஸ்டிங் ஏதாவது அப்ளை பண்ண ரெடி பண்ணி வெயிட் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண தேவையில்ல, PSTM waste பண்ணாதீங்க. ஒருவேளை பிசிக்கு வந்து நான் பிசிக்கு அப்புறம் வேற எதுவும் ஆக போறது இல்லை, என்னுடைய குவாலிஃபிகேஷன் பிசி தான் கிடைக்கும், இதை தவிர்த்து எனக்கு எந்த போஸ்டிங் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்க PSTM தாராளமாக அப்ளை பண்ணலாம். So before applying P S T M you should consider that. So உங்களுக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுறோம் சேனலை ஃபாலோ பண்ணாம இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட இன்னொரு கண்டென்ட்ல இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thank you so much.